நம்ம 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். 1.5 கப்பு கோதுமை மாவு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். உப்பு எல்லாம் சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கடா, சப்பாத்தி மாவு பார்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது மேலே நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுடலாம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன்னு பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுடலாம், ஒரு ஸ்பூனு. இதுலேயே பொடியாக நறுக்குன்னு தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ துருவன ஒரு கேரட் ஒன்று இதில் சேர்த்துக்கலாம். துருவன உருளைக்கிழங்கு ஒன்று அதிலே சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இதுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கறி மசாலா அரை ஸ்பூனு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கி வரட்டும். அப்படியே ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் அந்த மசாலாவெல்லாம் பச்சை வாசம் போகிற அளவு நல்லா அப்படியே வெந்து வரட்டும். அப்படியே சிம்மிலேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடலாம். நல்லா வெந்து வரட்டும். மூடி வச்சிடலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் சேர்த்து நல்லா வெந்து வந்துருச்சு. உள்ளே வைக்கிறதுக்கு மசாலா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், 10 நிமிஷம் ஊற வச்சோம். நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கோதுமை மாவு போட்டுடலாம். பாருங்கள், இத்தத்தை பெரிய உருண்டையாக பிடிச்சி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் மொத்தமாக இருக்கும். ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சன்னமாகவும் இருக்கக்கூடாது. இப்படியே எல்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே இப்படி மசாலா வச்சு விட்டுறலாம். இப்போ இதை ஓரமாக கொஞ்சம் அப்படியே தண்ணி வச்சுக்கலாம். இது மேலே அப்படியே போட்டு சுற்றி அப்படியே அழுத்தம் கொடுத்துடலாம். சுற்றியுமே நல்லா அழுத்தம் கொடுத்துடணும் ஒரு விரலில். மறுபடியும் மேலே இது மேலேயே வைக்கலாம். சுற்றி மறுபடியும் தண்ணி வச்சு விட்டுறலாம். மறுபடியும் இன்னொன்று இது மேலே போட்டு அப்படியே கவர் பண்ணி விட்டுறலாம். இப்போ நாம் இதை எப்படி எடுத்துடலாம். மறுபடியும் கொஞ்சம் அப்படியே தண்ணி வச்சுக்கலாம் ஓரமாக. மறுபடியும் கொஞ்சம் இந்த பக்கம் மறுபடியும் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம். அப்போ தான் நல்லா அழுத்தம் கொடுத்தோமா அப்படியே பிடிச்சிக்கும். அப்படியே என்ன இருக்கிறதையும் இப்படி செஞ்சு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், உள்ளே தண்ணி வச்சு நல்லா சூடாகிட்டு இருக்குது. இப்போ இதை வந்து இது மேலே வச்சு வேவிச்சு எடுத்துடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து இந்தாண்டு வச்சிடலாம், ஆறட்டும். எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் ஜீரகம் போட்டுடலாம். எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் அப்படியே கருவேப்பிலும் போட்டு விட்டுடலாம். இப்போ அப்படியே எடுத்து இதில் வச்சு அப்படியே கொஞ்சம் பொரிச்சு எடுக்கலாம்.
நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. கோதுமை மாவு இருந்தால் இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இது காலையில் டிஃபனாகவும் செஞ்சுக்கலாம், நைட்டு சாப்பாடாகவும் செஞ்சுக்கலாம்.